தமிழ்நாடு முழுவதும் 80 வயதை கடந்த முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளிடம் வீடுகளுக்கே சென்று வாக்குகளை பதிவு செய்யும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. 80 வயதை கடந்த முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்களது வீடுகளில் இருந்தபடியே தபால் வாக்கு முறையில் தங்களது வாக்குகளை செலுத்த தேர்தல் ஆணையம் வசதி செய்து கொடுத்துள்ளது. இதன்படி தமிழ்நாட்டில் வீடுகளில் இருந்து வாக்களிக்க விருப்பம் தெரிவித்த தகுதியானவர்களிடம் இருந்து வாக்குகளை பெறும் பணி தொடங்கியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சட்டப்பேரவை தொகுதியில் 124 முதியவர்கள் மற்றும் திறனாளிகளிடம் அவர்களது வீடுகளுக்கே சென்று வாக்குகளை பெறும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். நிலக்கோட்டை எம்எல்ஏ தொகுதியில் 61 மாற்றுத்திறனாளிகள், 80 வயதை கடந்த முதியவர்கள் 88 பேரிடம் வாக்குகளை பெறும் பணி நடைபெறுகிறது.
என்னால் வந்து ஓட்டு போட முடியாது, அதனால் என்கிட்ட வந்து நேரடியாக வந்து ஓட்டு வாங்கி இது பண்ணிட்டு போயிட்டாங்க. சந்தோஷம். இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இந்த மாதிரி செய்கிறது நல்ல எங்களை மாதிரி இவங்களுக்கு நல்ல வரவேற்பாக இருக்கும் ஐயா.
திருப்பூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட கோபிச்செட்டிப்பாளையத்தில் மொத்தம் 860 தபால் வாக்குகளை பதிவு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் திருவண்ணாமலை தொகுதியில் 393, ஜோலார்பேட்டை எம்எல்ஏ தொகுதிகளில் 517 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 80 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களிடம் வாக்குகளை பெறும் பணியில் 20க்கும் மேற்பட்ட குழுக்கள் ஈடுபட்டுள்ளன. அனைத்து தொகுதிகளிலும் இன்றும் நாளையும் தபால் வாக்குகளை வீடுகளுக்கே சென்று பெறும் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது. முதன்முறை ஊழியர்கள் செல்லும்போது வீடுகளில் வாக்காளர் இல்லாதபோது இரண்டாவது முறை சென்று வாக்குகளை பெற நடவடிக்கை எடுக்கப்படும். பெறப்படும் வாக்குகள் சீல் வைக்கப்பட்ட பெட்டியில் வைக்கப்பட்டு மாலையில் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் செலுத்தப்படுகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.